வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ, உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தம்ப்நெயில பார்த்துட்டு உடனே அப்படியா அப்படின்ற மாதிரி வராதீங்க. சொல்ல வர விஷயத்த கவனமா கேளுங்க. ஒரு நல்ல சந்தோஷமான தகவல் தான். அதாவது குவைத்துல விசிட் விசா சம்பந்தமான ஒரு நல்ல அப்டேட்டு. நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா செய்தியாளர்களுக்கு அளித்த ஒரு பேட்டியில குவைத்தினுடைய உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அவர்கள் தெரிவிச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பு தான். நிறைய முக்கியமான விஷயங்களை பத்தி பேசியிருந்தாங்க. அதுல குறிப்பா விசிட் விசாவை பத்தி. அதாவது ஃபேமிலி விசிட் விசாவை பொறுத்த வரைக்கும், ஃபேமிலி விசான்னா அதாவது டிபெண்டன்ட் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியில டிபெண்டன்ட் விசான்னு இருக்கு. அதாவது நம்ம ஃபேமிலி எடுத்து இங்கேயே பர்மனெண்டா வச்சுக்கிறது. இன்னொன்னு visit visa, family visit visa. அவங்க வந்து ஒரு மாசம் வந்து தங்கி இருந்துட்டு போவாங்க. அந்த ஒரு மாசம் வேலிடிட்டியோட இருந்த ஃபேமிலி விசிட் விசாவை தற்போதைக்கு வந்து மூணு மாசமா ஆக போகுது அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூணு மாசம் அப்படின்றது மூணு மாசம் வேலிடிட்டியோட விசா இஷ்யூ பண்ணுவாங்க. ஆனா இங்க வந்து மூணு மாசம் இருந்துட்டு உங்களுக்கு வேணும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா கூட பண்ணிக்கலாம். அது பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்குமே அதிகபட்சமா நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி உங்களுடைய ஃபேமிலி விசா விசிட் விசாவில் வர்றவங்களை இங்க தங்க வச்சுக்க முடியும். ஃபேமிலி விசிட் விசாவில் யாரெல்லாம் வரலாம்? உங்களுடைய தாய், தந்தை, அதே மாதிரி மனைவி, மக்கள், இவங்க எல்லாமே இந்த விசிட் விசாவில் எடுக்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேபி இந்த அப்டேட்ல வந்து மேலும் சில உறவுகளை கூட ஆட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த விசிட் விசாவில வந்து நேஷனல் கேரியர்னு சொல்லக்கூடிய குவைத் ஏர்வேஸ்லையும் ஜசீரா ஏர்வேஸ்ல மட்டும்தான் நம்ம டிராவலிங் பண்ணணும், வர்றதும் போறதும் அதுலதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. அது எல்லாமே இனிமே தளர்த்தப்படும். எந்த ஒரு கேரியர்ஸ்லயுமே எந்த எந்த ஒரு பிளைட்லயுமே நீங்க வரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புதுசா வந்து டெர்மினல் டூல வந்து புதுசா ஏர்போர்ட் வந்து புதிய ஏர்போர்ட் வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. விரைவில் அது ஓபன் பண்ணுவாங்க அப்படின்றத தெரிவிச்சிருந்தாங்க. அதனால பாத்தீங்கன்னா தற்போதைக்கு குவைத்துல வந்து நிறைய ஏர்வேஸ் ஏர்லைன்ஸுடைய அந்த நிறைய கான்ட்ராக்டுகளை வந்து முடிச்சுட்டு நிறைய முன்னாடி வந்துகிட்டு இருந்த பிளைட் எல்லாமே இப்ப நிறுத்திட்டாங்க. இது எல்லாமே பழைய மாதிரி எல்லா பிளைட்டுகளும் இனிமே வரும், நார்மலா இருக்கும். இது வந்து இனிமே நம்ம வந்து குவைத்தை வந்து இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகுறோம் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து விசிட்டர்ஸும் சரி, டூரிஸ்டரும் சரி, மற்ற நாட்டு மக்களும் மற்ற ஏர்லைன்ஸ் இதெல்லாம் வந்து போற மாதிரியான ஒரு சர்வதேச அளவு சந்தையில வந்து குவைத்தை வந்து ஒரு மேல உயர்த்த போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நீங்க பாத்திருக்க முடியும். அதாவது அரபு நாடுகளுடைய இதுல அந்த வளைகுடா நாடுகள் கண்ட்ரில பாத்தீங்கன்னா குவைத்து வந்து குவைத்து குவைத்தினுடைய விமான நிலையத்தினுடைய அந்த சேவைகள் வந்து ரொம்ப ஒஸ்ட் அப்படின்ற மாதிரியான வகையில சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே மாற்றி இது ஒரு இது கொண்டு வர்றதுக்காக மேம் மேம்படுத்தி கொண்டு வர்றதுக்காக வேண்டி இந்த மாதிரியான புதிய புதிய அப்டேட்டுகளை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நான் சொன்ன இந்த விசிட் விசா சம்பந்தமான அப்டேட் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப வந்து அறிவிச்சிருக்காங்களே தவிர இம்ப்ளிமெண்டேஷன் எப்ப பண்ணுவாங்க, இது எப்ப அமல்படுத்துவாங்க அப்படின்றது வந்து இனிமே நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். தற்போதைக்கு இந்த விஷயங்கள் வரப்போகுது அப்படின்ற ஒரு சந்தோஷமான தகவல் வந்திருக்கு. ஆனா இது என்னையிலிருந்து அமல்படுத்த போறாங்க அப்படின்ற விஷயம் அறிவிக்கப்படல. சோ எது எப்படி இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் வரப்போகுது அப்படின்றதுனால இது ஒரு சந்தோஷமான தகவல் தான். சோ அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.